Welcome to Yamini's kitchen. Mysore பாக்குக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன் ஜலிச்சு. இங்கே பாருங்க, ஒரு கப் கடலை மாவுனா ரெண்டு கப் சர்க்கரை, நல்லெண்ணெயும் நெய்யும் ரெண்டு கப் எடுத்துக்கணும். One is to two is to டூங்க. கடலை மாவு ஒன்று ஒரு கப்பு, சர்க்கரை ரெண்டு கப்பு, கடலெண்ணெயும் நெய்யும் ரெண்டு கப்பு. நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நெய்யும் கடலெண்ணெயும் ஹீட் பண்ணிக்கிறேன். அப்போதான் நல்லா சி நல்லா வரும் பொறு பொறுன்ட்டு. பாருங்க, ஹீட் ஆயிடுச்சா? அப்புறம் க கடாயில் சர்க்கரை ரெண்டு கப் சர்க்கரை, சர்க்கரை வந்து முழுகிற அளவுக்கு நம்ம எடுத்து கலரணும். பாருங்க, சர்க்கரை கொதிக்கிறதுக்குள்ள மைசூர் பாக்கு கடைசியா எடுத்து கொட்டுறோம்ல, அது அதுக்கு நெய் பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லா நெய் போட்டு தடவிக்கலாம். பாருங்க, சர்க்கரை நல்லா கொதிச்சிருச்சு, அப்படியே பொங்கி வரும். பாருங்க, பொங்கி வருதா? அப்படியே கிளறி விட்டே இருக்கணும். பாருங்க, பாகு வந்து டபுள் ஸ்ட்ரிங் வரும், ரெண்டு கம்பி வந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும். அப்போ கடலை மாவு போட்டுக்கணும். கடலை மாவு போட்டுக்கிட்டு நல்லா கலரணும். பாருங்க, கட்டி கட்டி விழு விழுந்தாலும் கவலை இல்லை. ஏன்னா நம்ம சுட சூடா இருக்கிற நெய்யும் கடலெண்ணையும் சேர்த்து ஊத்த போறோம். அப்பதான் பொறு பொறுன்னு வரும். நெய்யும் கடலெண்ணையும் எதுக்கு ஊத்துறோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டா வராது, கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி வரும் மைசூர் பாக்கு. பாருங்க, ரெண்டுத்தையும் அப்பப்ப அடி பிடிக்கும் போது ஊத்திக்கணும். சூடா இருக்கணும், அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்க, பக்குவம் பாருங்க, சொல்றேன் எடுக்கிற பக்குவம் நல்லா கலரிட்டே வரணும். பாருங்க, கட்டியெல்லாம் காணா போயிடுச்சு. பாத்தீங்களா? அந்த ரெண்டு ஸ்ட்ரிங் வரும்போது தான் நல்லா பா பாகு வந்து நல்லா இருக்கு, கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, நல்லா கலரிட்டே இருக்காங்க அம்மா. பாத்தீங்களா? இப்ப பாருங்க, நுரையா வருதா? இதுதான் ஸ்டேஜ். பாருங்க, இப்படி திருப்பினோம்னா அப்படியே சுழண்டணும். பாத்தீங்களா? இதுதான் பக்குவம். இப்ப எடுத்து கொட்டலாம். சரிங்களா? அடி பிடிக்காத இருக்கிறதுக்கு நெய்யும் கடலெண்ணெயும் அப்பப்ப சேர்த்திக்கணும். பாருங்க, அந்த பாத்திரத்துல நெய் தடவி வச்சோம்ல, ஒட்டாத இருக்கிறதுக்கு அந்த பாத்திரத்துல எடுத்து இது பண்ணி கட் பண்ணிக்கணும். சூடா இருக்கும் போதே இந்த கத்தியில வந்து நெய்யை தடவிட்டு கட் பண்ணோம்னா சரியா இருக்கும். இப்படிதாங்க, ரொம்ப ஈஸிங்க மைசூர் பாக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும் கலர்றதுக்கே, டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் அதிகபட்சம். பாத்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு? இது சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். வெறும் நெய்யில போட்டீங்கன்னா சாஃப்டா வரும். இப்ப கடலெண்ணையும் சேர்த்திருக்கனால கொஞ்சம் க கடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் லைட்டா. இதுவும் சாஃப்டா வரும், இது கடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். பாத்தீங்களா, நல்லா இருக்குது. இப்படிதாங்க பண்ணணும் மைசூர் பாக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.